ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. காலையில் எந்திரிச்சு மாடியில் போய் தோட்டத்தை பார்க்கறதுனாலே அழகு. அது எப்படி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கொய்யாப்பழம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொய்யா பழம் இல்லை, கொய்யாக்காய். இந்த செடிகளில் இந்த கொய்யா செடியில் பல காய்கள் இருக்குது, குருத்துக்கள் இருக்குது. செடி எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். அப்படியே பார்க்கும்போது இந்த மாதுளை பாருங்கள், செழிப்பாக இருக்குது. பூ பிஞ்சு வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. அப்படியே போகிறோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த சப்போட்டா செடி எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். கொத்து கொத்தாக பூக்களோட பாருங்கள். இவ்வளோக்கு காரணம் என்னென்னா, நம்ம போடுற உரங்கள், நம்ம அந்த செடியை கவனிக்கிற விதம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பிரண்டை வளர்ந்துருக்கு, அதை நுனிப்பகுதியை மட்டும் நம்ம அப்படியே வெட்டிக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த நுனிப்பகுதியை மட்டும் வெட்டிக்கிறோம். ஏன்னா பின்னாடி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அது நமக்கு தேவைப்படாது. இந்த நுனிப்பகுதி வந்து ஜூஸுக்கு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம நுனிப்பகுதியை மட்டும் நம்ம வெட்டிக்கிறோம். இங்கே பாருங்கள், ஓரளவு பிரண்டை ரெடி பண்ணிட்டோம். இந்த பிரண்டை, இந்த கணுக்கள் பார்த்திங்களா, மூட்டுக்கள் மாதிரியே இருக்கும். இந்த பாருங்கள், மூட்டுக்கள் மாதிரியே இருக்கும். இந்த பிரண்டை வந்து மூட்டு ஜாயிண்ட்டுக்கு வந்து சிறந்த பொருளாக பயன்படுத்துகிறாங்க. இதை வந்து நம்ம ஜூஸ் பிழிஞ்சு குடிஞ்சா நம்ம மூட்டு வலிலாம் இருக்கிற இடம் தெரியாமல் பறந்து போயிடும். அவ்வளவு சிறந்தது இது. இந்த பிரண்டையை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம அந்த பூச்சிக்கொல்லி மருந்து தயாரிக்க போகிறோம். அதோடு சேர்ந்து நம்ம அந்த கத்தாழையும் பயன்படுத்த போகிறோம். இப்போ செடி பாருங்கள், பூவை பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, நாங்கள் வாரம் தவறாமல் இந்த இயற்கை உரங்களை பயன்படுத்துகிறது தான். செடி எவ்வளோ எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், இலைகளை பாருங்கள். சின்ன செடி தான், பூ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், நெஞ்சை கொள்ளை கொள்கிற விதத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த செடியை பாருங்கள், சின்ன செடி தான். இந்த சின்ன செடியில் பூ எப்படி வச்சுருக்குன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் நாங்கள் பயன்படுத்துகிற இந்த இயற்கை உரங்கள் தான். இந்த இயற்கை உரங்களை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத இப்போ திருப்பி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சின்ன செடி தான், மஞ்சள் பூ எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இது இங்கே ஒரு பூ இருக்குது பாருங்கள். இந்த தளிர்கள் எப்படி வெடித்து வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் வந்து பாருங்கள் மொட்டுக்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா நம்ம இயற்கை உரங்களை தினத்துக்கும் நம்ம பயன்படுத்துறதுனால தான். இந்த இயற்கை உரத்தை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நேரம் நம்ம சப்பாத்தி களிக்கு போய் சப்பாத்தி களியை வெட்டுவோம். இந்த கற்றாழை இதை பாருங்கள், ஒன்றை எடுத்துட்டோம். இது இன்னொன்று எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், ரெண்டாவது கற்றாழையும் எடுத்துட்டோம். இந்த மூணாவது கற்றாழை எடுக்க போகிறோம் பாருங்கள். மூணாவதையும் எடுத்துட்டோம். அடுத்து இந்த பக்கம் ஒன்று எடுக்கிறோம். 4 இங்கே ஒன்று எடுக்கிறோம். ஒவ்வொரு வீட்லையும் இருக்க வேண்டிய ஒரு இது உரம் என்னென்னா இந்த கத்தாழை தான். இதை வந்து நம்ம பயன்படுத்தணும். இந்த செடி வந்து வீட்டில் இருக்கணும். இதை நட்டு வச்சாலே வந்துடும். அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நர்சரியில் சின்ன நாற்றா கொடுப்பாங்க. அந்த நாற்றை வாங்கி வச்சு கூட நீங்கள் வளர்க்கலாம். இது உங்கள் உடம்புக்கும் சிறந்தது, முகப்பொலிவிற்கு சிறந்தது. ஃபேஷியலாக பயன்படுத்தலாம். இதை நம்ம சூட்டை தணிக்கவும் பயன்படுத்தலாம். இதெல்லாம் ஒரு சிறந்த உரம். இதெல்லாம் நம்ம பண்ணலாம். இப்போ கத்தாழையும் அந்த பிரண்டையும் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த பிரண்டையை வச்சிட்டோம். இப்போ இந்த கத்தாழை பிரண்டை இருக்குது. இதோடு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதுக்கு ரொம்ப இயற்கையான இன்னொன்று நம்ம சேர்க்க போகிறோம். அதாங்க அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி. அதில் புரதச்சத்து ரொம்ப இருக்கிறனால அதை கலக்கிறோம். அதை கலந்து ஒரு நாள் முழுவதும் வைக்கிறோம். அப்படி வைக்கும் பொழுது நொதித்தல் வினை ஏற்படும். அதை வச்சு நம்ம இதை பயன்படுத்தலாம். இந்த கத்தாழையை இன்னொரு முறையிலும் செடிக்கு பயன்படுத்தலாம். அது எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத இப்போ பாருங்கள். இந்த கற்றாழையை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த கத்தாழையை எடுத்துக்கிறோம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுறோம். இந்த பாருங்கள், இந்த கத்தாழை பாருங்கள், இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டோம். இந்த செடிக்கே இதை அப்படியே பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம்னு இந்த செடியை பாருங்கள். இந்த செடியை இந்த ஓரத்தை கொஞ்சம் தோண்டிக்குங்க, இது மாதிரி தோண்டிக்குங்க, இந்த பக்கமும் தோண்டிக்குங்க. தோண்டிட்டு இந்த செடி இது இருக்குது பார்த்தீங்களா, இதை பாருங்கள், அப்படியே வைங்க. இந்த பாருங்கள், சுற்றிக்கும் போட்டோம் பாருங்கள். அப்படியே மண்ணை தள்ளுறோம், தண்ணியை ஊற்றுறோம். தண்ணி ஊற்றுனோம்னா இது ஒரு வாரத்தில் சிறந்த உரமாக பயன்படும். இதை தவிர நம்ம இந்த கத்தாழை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை நம்ம தண்ணீரில் ஊற வச்சு நம்ம செடிக்கு உரமாக பயன்படுத்தலாம். இதே கத்தாழையை பிரண்டையை நம்ம மிக்சியில் அடித்து வடிகட்டி அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சிறந்த பூச்சி விரட்டியாக பயன்படுத்தலாம். இதெல்லாம் இந்த கத்தாழையும் பிரண்டையினுடைய மகிமை. இந்த பிரண்டையெல்லாம் ரொம்ப கஷ்டம், கிடைக்காது. நம்ம வீட்டில் அழகாக வளர்ந்துருக்கு, அதான் பண்ணுறோம். அந்த பாருங்கள் பிரண்டை. இது இந்த ஒவ்வொரு கணுவும் வந்து மூட்டு மாதிரியே இருக்கனால மூட்டு ஜாயிண்ட்டுக்கு இது பெயினை குறைக்கும் அப்படிங்கிறாங்க. இது வந்து உங்கள் கத்தாழை எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க, வீட்டில் கொண்டு வந்து வைங்க. இது நட்டு வச்சாலே வந்துடும், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த இதில் இதுவும் அப்படித்தான், அந்த கீழே கணு மாதிரி இருக்கும், கணுவை நட்டு வச்சாலே இது வந்துடும். இப்போ இந்த இதிலிருந்து எப்படி பூச்சிக்கொல்லி மருந்து தயாரிக்கிறோங்கிறத இனி பார்ப்போம். Thank you. இந்த கத்தாழை இது மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிக்கணுங்க. இந்த பாருங்கள், இது மாதிரி சீக்கிரமாக சின்ன சின்னதாக வெட்டிக்கணும். இதில் எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது, எல்லாத்தையும் நம்ம வெட்டிக்கலாம். அடுத்து இதை பாருங்கள், இதையும் இதே மாதிரி புதுசாக நறுக்கிக்கலாம். கட்ட பத்தியா நறுக்குன கத்தாழையை எப்படி எடுத்துக்கிறோம், அந்த பாருங்கள், எடுத்துட்டோம். இப்போ இந்த பிரண்டையை நம்ம வெட்ட போகிறோம். பிரண்டையும் இதே மாதிரி சின்ன சின்ன துண்டாக வெட்டணும். இந்த பாருங்க, சின்ன சின்ன துண்டாக இதே மாதிரி வெட்டிடணும்.
இதை பாருங்கள், இதோடு சேர்த்துடுறோம். சேர்த்து இப்போ ஊட்டி இந்த வாளியில் அப்படியே போடுறோம். போட்டு இதில் தண்ணியை ஊற்றி மூடி வைக்கிறோம். கற்கத்தான் இந்த கத்தாழை பிரண்டை மிக்சிங்கில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியை ஊற்றி வச்சுருக்கோம். இது பாருங்கள், ஓரளவு இது ஊறி நல்லா ஒரு இதாக மாறி இருக்குது பாருங்கள். கலவையை பாருங்கள், கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையோட எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ஜெல்லியும் நல்லா இதாக மிக்ஸ் ஆகிருக்கு. இதை என்ன செய்யணும் அப்படின்னா, அப்படியே முக்கால்வாளியை தண்ணியாக மாற்றி செடிக்கு சின்ன செடியாக இருந்தால் ஒரு அரை கப்பு, பெரிய செடியாக இருந்தால் ஒரு கப்பு ஊற்றினா போதும். அது என்ன ஆயிரும்னா செடி கம கமன்னு வளர்ந்துடும். இப்போ என்ன செய்யலாம்னு பாருங்கள். இந்த செடிக்கு முக்கால்வாளிக்கு மேலே வந்து இந்த வாளியில் முக்கால்வாளிக்கு மேலே தண்ணி வந்துருச்சு. இதை நிப்பாட்டிக்கலாம். இது கான்சன்ட்ரேட் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை. இது வந்து ஒரு மூலிகையாக இருக்கிறனால இதனால் எந்த பாதிப்பும் வராது. இந்த பிரண்டை இரண்டை செடிக்கு இருக்கனால அது உரமாகவும் மாறிடும். அதை பற்றி இது வடிகட்டெல்லாம் தேவையில்லை, அப்படியே ஊற்றலாம். இந்த செடிக்கு கொண்டு போகிறோம். கொண்டு போய் பாருங்கள். இது பாருங்கள், கொய்யா செடி. இதுக்கு வந்து அப்படியே ஒரு கப்பு ஊற்றுறோம் பாருங்கள். இது கத்திரிக்காய் செடியாக இருக்கிறனால ஒரு அரை கப்பு ஊற்றுறோம். அடுத்து பாருங்கள், மாதுளை. இதெல்லாம் வந்து ஒரு கப்பு ஊற்றினா தான் நல்ல பூ கொடுத்து நல்லா வளரும். அதனால் இதை அதிக அளவு ஊற்றுங்க. அதுக்கடுத்து நம்ம பார்த்திங்கன்னா அங்கே வந்து மருதாணி இருக்குது. இப்போ தான் வச்சுருக்கோம், கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இதை வந்து ஒரு அரை கப்பு ஊற்றுறோம். அதுக்கடுத்து இந்த பாருங்கள், துளசியும் அந்த நெல்லியும் சேர்ந்து வளர்ந்து எலுமிச்சையும் சேர்ந்து வளர்ந்துருக்கு. அது ஒரு கப்பு ஊற்றுறோம். அதுக்கடுத்து அப்படியே போகிறோம். இதை பாருங்கள், இந்த திராட்சைக்கு அரை கப்பு, இந்த மாதுளைக்கு ஒரு கப்பு ஊற்றுறோம். ஊற்றிட்டு அப்படியே அந்த பக்கம் போடுறோம். வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரோஸ் செடி தெரியுது. இந்த பாருங்கள் ரோஸ். இதெல்லாம் இப்படி வளர்ந்ததுக்கு காரணமே இது மாதிரி இயற்கை உரங்களை நாங்கள் தினந்தோறும் கொடுக்குறது தான். இந்த பாருங்கள், இந்த ரோஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு ஒரு அரை கப்பு ஊற்றுங்க. இதை பாருங்கள், இதுக்கு ஒரு அரை கப்பு. இந்த செடியை பாருங்கள், இதுக்கு ஒரு அரை கப்பு ஊற்றுங்க. ஊற்றி முடிங்க. இதே மாதிரி பண்ணும்போது செடி நல்லா வளரும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.